ஏய் இன்னும் பொட்டு வைக்கலடா, பொட்டு வைக்கலடா, இன்னும் பொட்டே
ஆஹா. பொட்டு என்னக்கா பொட்டு வச்சமா மட்டும்?
ஏன் பொட்டு வச்சாதான் தம்பி மங்களம். அது வெள்ளிக்கிழமை கார்த்திகை தீபம் அன்னைக்கு போயிட்டு பொட்டு வச்சாதான் அது மங்களகரமா இருக்கும்.
ம், அதான் காலையிலே நம்ம பாயசம் சமைச்சு மங்களகரமா ஆரம்பிக்கிறோமா?
பாயாசம் இல்ல, ரவை உப்புமா.
உப்புமாவா?
மதியம் தான் வந்துட்டு ஒரு நேரம் தான் உனக்கு. இப்ப காலைல உனக்கு இதுதான் டிஃபன் உனக்கு, சரியா?
ஓகேக்கா. ம்.
மதியம் வந்துட்டு நம்ம இதுக்கப்புறம் தான் நம்ம நேற்று ஃபுல்லாக வந்து சென்னையில் ஃபுல்லாக மழை. இன்னைக்கு வந்து நம்ம ரெட் அலர்ட் கொடுத்துருந்தாங்க. இன்னைக்கு சொல்ல போனால் நேற்று மழை, ஆனால் இன்னைக்கு ஃபுல்லாக வெயில் அடிக்குது. இப்போ வெயில் வந்துருச்சு.
ம் ம்.
இது என்ன கணக்குன்னே ஒண்ணுமே.
எனக்குனே தெரில.
நேற்று அடிச்ச மழைக்கு
அக்கா, பேனா சென்னைன்னு பேர் மாத்திட்டு அந்நியன்னு வச்சிடலாம். எப்பப்ப எவன் மாத்துறான்?
எப்போ மாறுனே தெரிய மாட்டேங்குது.
இப்படிங்கிறதுக்குள்ள மாறுறான், இப்படிங்கிறதுக்குள்ள வெயில் அடிக்கிறான்.
ஆமா உண்மைதான். என்னன்னா அது நேத்து அடிச்ச மழையில சேம் அந்த மழை இன்னைக்கு வந்திருந்ததுன்னா இன்னைக்கு பிரச்சனை ஆயிருக்கும். ஃபுல்லா தண்ணி நின்றுருக்கும்.
ம். ம்.
நம்ம ரோட்ல பாத்தியா ஃபுல்லா தண்ணி,
ஆமா, நைட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. ஆனால் திடீர்னு ரோட்டுக்குள்ள வந்து ஆறு உருவாகி போய்கிட்டு இருக்கு.
செம்ம மழை தம்பி. இப்ப காலைல ஆனா பாதி ரோடு இப்ப தண்ணி தான் இருக்கு.
ஆ.
எங்க உள்ள தண்ணி இழுக்கல.
ம்.
பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து கார்த்தி தீபம் இன்னைக்கு. நான் வருஷம் வருஷம் வந்து நானும் அதெல்லாம் விளக்கெல்லாம் போட்டுருவோம். ஆனா இன்னைக்கு நடக்காதுன்னு நினைச்சோம். பட் ஆனா இன்னைக்கு நடக்கும். ஏன்னா ஃபுல்லா வெயில் வந்துருச்சு. நேத்தெல்லாம் சரியான மழை. அந்த மழையிலே இன்னைக்கு என்ன, அந்த மழையிலே எல்லாரும் அந்த தீபம்லாம் வாங்கிட்டு போனாங்க. நீங்க போய் தீபம் நீங்க போய் வாங்கிட்டு போய் நீங்க அதாவது நம்ம வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் தண்ணியில போட்டு வச்சுதான் நம்ம தீபம்லாம் போடுவாங்க. நீங்க அதுக்கு அவசியமே இல்லை. சென்னை மக்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இதெல்லாம் நனைஞ்சுதான் இருக்கு. அப்படியே
நீங்க ஏதோ சொல்ல வரீங்கன்னு நினைச்சேன்.
ஆல்ரெடி நனைஞ்சுதான் எல்லாம் வித்துட்டு இருந்தாங்க தம்பி. அப்படியே வாங்கிட்டு வந்து காய வச்சு திரிய போட்டு அவ்வளோதான்.
ம்.
விளக்கு ஜெக ஜோதியை ஏறிட்டு திருவண்ணாமலை ஜோதியை பார்த்த உடனே வீட்டில் வந்து எல்லாரும் விளக்கு போட்டுருங்க. ஸோ அதை போய் பொட்டு வச்சுட்டு வந்துடுறேன்.
அக்கா ஏதோ பயங்கரமாக சமைச்சிருக்காங்க. இதில் என்னென்ன இன்க்ரீடியன்ட் இருக்கா இல்லையாங்கிறத கரெக்டாக சொல்லுங்க பார்ப்போம். அக்கா காட்டிட்டேன்க்கா.
இதில் நான் ஒன்று எக்ஸ்ட்ராவாக போட்டிருக்கேன். என்ன நீயே சொல்லு பார்க்கலாம்.
பாசம் இல்லையா?
பாசம் நேசம்.
விஷமா?
இது நல்லா வந்திருக்கு தம்பி.
சூப்பராக இருக்குக்கா.
இப்படி போட்டால் அப்படி விழுகணும், பொட்டா முடியும். இப்படி போட்டால் அப்படி விழுகணும்.
ம்.
அந்த அளவுக்கு வந்துருச்சு. சூப்பர், நல்லா வந்துருச்சு.
பக்காவான ஒரு கன்சிஸ்டன்சி. ஆஃப் ஆயிடுச்சுக்கா, ஆஃப் ஆயிடுச்சு.
ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டில் ஆல்மோஸ்ட் ஆல்ரெடி நம்ம எப்பவுமே சுத்தமாக இருக்கும். இந்த மழை பெஞ்சா வீடு எப்படி தெரியுமா இருக்கும்? என்னமோ வீடே சுத்தம் இல்லாத மாதிரி ஒரு மாதிரி ஈரப்பதமாகவே இருக்கும். அது ஒரு மாதிரி அப்படியே எது சொல், துணியை பார்த்தா கூட ஐயோ கசகசன்னு இருக்குதே, என் துணியெல்லாம் காயாமல் கிடக்கும் அந்த மாதிரி இருக்குது. ஸோ அதனால் அப்படி இருக்குது. என்னை மதியத்துக்குள்ளே எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு நாங்கள் இன்றைக்கி வேறு பாஸ்போர்ட் ஆஃபீஸ் வேறு போகிறோம்.
ம் ம்.
அது ஏன்னா எனக்கு ஒரு விஷயம் புரியல. பாஸ்போர்ட்டுக்கு நான் தான் அப்ளை பண்ணுறேன். என் கூட இருக்கிறதுக்கெல்லாம் எதுக்கு இப்போ அப்ளை பண்ணுறதுங்கிறது எனக்கு தெரியல.
அப்படி அப்ளை பண்ணி அதுங்களுக்கெல்லாம் கிடைச்சிருச்சு. யாருக்கு ஹேமாக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பாஸ்போர்ட் வெரிஃபிகேஷனுக்கு ஸ்டேஷன் வரைக்கும் போயிட்டே வந்துட்டா. ஆனால் இன்னும் எனக்கு இன்னும் உள்ள கூட எனக்கு போகிறதுக்கு எனக்கு அனுமதி இல்லை. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, நம்ம உள்ளூர்ல, அதாவது நான் திருப்பூர்ல இருந்தேன்னா இந்நேரம் நான் வாங்கியிருப்பேன் பாஸ்போர்ட். கரெக்டா தம்பி?
ம். ம்.
ஏன்னா எனக்கு அட்ரஸ் வந்து நான் அந்த ஊர் அட்ரஸ் தானே இருக்கு. அப்போ நான் ஈஸியாக நான் வாங்கியிருக்கலாம் பாஸ்போர்ட்ன்றது. ஆனால் எனக்கு இங்கே சென்னையில் எந்த ப்ரூஃப்மே கிடையாது. ஆனால் இப்போ அந்த பாஸ்போர்ட் ப்ரூஃப் வச்சு தான் நான் எல்லாமே பண்ண போகிறேன். நமக்கு ரெண்டல் அக்ரிமெண்ட் வச்சு எடுக்கலாம்னு நினைக்கிறேன்.
2 லட்சம் வச்சு நீ எது வேணாலும் எடுத்துக்கலாம்க்கா.
அப்போ போயிட்டு ஒரு அக்கௌண்ட் ஒன்று ஓப்பன் பண்ணு தம்பி.
ம்.
அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிட்டு
பேங்க் அக்கௌண்ட்டு.
ஏதோ விழுகுதோ
இல்லை இல்லை, பொட்டு லைட்டாக வந்துடுது. ஆ.
பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து பாஸ்போர்ட் ஆஃபீஸ் நீங்கள் கூப்பிட்ருக்காங்க. அதுவும் 3 மணிக்கு. வைஷு 4 மணிக்கு தான் வரும். போயிட்டு அந்த பிள்ளைய போய் 2:30 மணிக்கு நம்ம இழுத்துக்கிட்டு நம்ம போயிட்டு பாஸ்போர்ட் ஆஃபீஸ் போயிட்டு அங்கே போனதுக்கப்புறம் அங்கே என்ன நடக்குதுன்றதை கண்டிப்பாக யாராச்சும் நீங்கள் பாஸ்போர்ட் நீங்கள் அதாவது நீங்கள் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு நான் எனக்கு தெரிஞ்சு நாங்கள் என்னென்ன பண்ணணுன்றதை தம்பி அங்கேருந்து சொல்லுவாரா, நான் இங்கேருந்து நான் உங்களுக்கு சொல்லுவேனா.
ம். ஓகேக்கா.
அது என்ன தம்பி ஆச்சு இந்த கோர்ஸு?
நான் நீங்கள் தான் சொல்லணும்.
நம்மளே எடுத்துக்கலாம்லடா.
எடுத்துக்கலாம்க்கா. ஆனால் எனக்கு வந்துட்டு நான் காட்டுறேன் உங்களுக்கு ஒரு இங்கிலீஷ்காரரோட கோர்ஸ்.
ஐஃபோனில் கிளாரிட்டி வராதுங்கிறியா?
நம்ம இங்கிலீஷ்காரர் கோர்ஸை தான் தமிழ் நம்ம மக்களுக்கு ஏற்ற மாதிரி மாற்ற போகிறோம்.
தமிழில் பண்ண போகிறோமா? சரி ஓகே, இன்றைக்கான பிளாக் பார்த்துடலாங்களா? அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். நான் எப்பவுமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கலாம் சொல்லவே மாட்டேன். இருந்தாலும் இப்போ இவ்வளோ பேர் இருக்காங்க, ஏன் பார்க்க மாட்றாங்க, எதனால தம்பி? இந்த நான் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், யூடியூபோட டைமுக்குலாம் போய் யாருமே வீடியோலாம் போடாதீங்க. உங்களுக்கு என்ன டைமில் போடணுமோ அந்த டைமில் போய் போட்டுக்கோங்க. ஐயோ எனக்கு இல்லை, எனக்கு யூடியூப் வந்து எனக்கு இந்த டைமில் தான் சொல்லியிருக்கு, இந்த டைமில் தான் என்னுடைய ஆடியன்ஸ் எல்லாம் வந்து என்னுடைய வந்து பார்ப்பாங்க அப்படிலாம் இல்லை. எவனுக்குலாம் போர் அடிக்குதோ அப்பப்போ தான் மொபைல் எடுத்து பார்ப்பாங்கன்றதை அப்பப்போ நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க.
இப்போ கடைசி 2 வீடியோவில் தான் 3 வீடியோவில் எங்களுக்கே புரிஞ்சிச்சுங்கிற மாதிரி.
நிஜமாவே நான் வந்து நான் எப்பயுமே நான் காலையிலே போட்டுருவேங்க. 9 மணிக்கெல்லாம் நான் வீடியோ வந்து போஸ்ட் பண்ணி விட்டுருவேன். தம்பி சொன்னாரு, அக்கா இல்லக்கா இதுக்கப்புறம் வந்து பர்ஃபெக்டாக பண்ணணும்னு சொல்லிட்டு போயிட்டு யூடியூபோட அந்த டைமிங், அதாவது நம்மளுடைய ஃபாலோஸ்லாம் வந்து எந்த டைம் நமக்கு வந்து என்கேஜாக இருப்பாங்கன்றதுக்காக ஒரு டைமிங் காட்டும்.
அவ்வளோ டப்புனு.
அது பார்த்தீங்கன்னா ஒரு 5 மணி, அதாவது 4 to 6க்குள்ளே போட்டால் போதும்னு சொன்னான். சரி ரெண்டாம் கட்டமா நம்ம 5 மணிக்கு போடலான்ட்டு 5 மணிக்கு வீடியோ போட்டோம். சுத்தமாக வியூஸ் போகல. ஆனால் அது எவ்வளோ பெரிய கண்டென்ட் தெரியுமா? அந்த வீடியோஸ் நீங்கள் போய் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸ் நீங்கள் போய் பாருங்கள், உங்களுக்கே தெரியும். ஆனால் எதுவுமே வியூஸே போகலன்னா ஒரு மாதிரி எனக்கே. ஆனால் எஃபியில் சூப்பராக போயிருக்கு தம்பி.
அக்கா ஸ்லோ அண்ட் ஸ்டடி. எஃபியில் போயிடுச்சா?
எஃபியில் போயிட்டுருக்கு. அப்போ எஃபி மக்களுக்கு மட்டும் தான் பிடிச்சிருக்குது, யூடியூப் மக்களுக்கு பிடிக்கல.
பிடிச்சிருக்கு. யூடியூப்காரன் வேறு
நீங்கள் போய் பாருங்க, உங்களுக்கு நல்லா ஃபன்னாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதான் நான் இன்னைக்கு வந்து 9 மணிக்கே போட்டேன். இப்போ இது ஓரளவுக்கு அப்படியே என்கேஜாக போயிடும். இன்னும் போடலையா?
தம்ப்நெயில்லாம் இன்னும் மாற்றலை.
தம்ப்நெயில் மாத்தலையா? ஓகே, ஃபேஸ்புக்கில் போட்டியா?
ஃபேஸ்புக்கில் வந்துருச்சு. 5 நிமிஷத்தில் அப்லோட் ஆயிரும்.
சரி ஓகே ஓகே. அது எதில் தம்பி போட்ட? அது பொட்டிக் அஃபிஷியலில் போட்டிருக்கியா?
ஆமாம்.
ஓகே சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கான பிளாக் வந்து இதுக்கப்புறம்
கார்த்திகை தீபத்தை பற்றி நீங்கள் நம்ம அக்கா மூலமாக தெரிஞ்சுக்க போகிற நிறைய விஷயங்கள்.
கார்த்திகை தீபம்னா ஓ என்னோட பொண்ணும் தெரிஞ்சுக்க போறாங்களா? இருங்க, அதுக்கு முன்னாடி நான் போய் அடுத்த வீட்டுக்கு போய் பார்த்து வந்துடுறேன். அவங்க என்னென்னலாம் போட்டிருப்பாங்களோ அதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுட்டு வந்து உங்களுக்கு நான் சொல்றேன்.
இப்படி உண்மையெல்லாம் சொல்லக்கூடாதுக்கா பப்ளிக்கா.
நிறைய பேர் அப்படிதான் பண்ணிட்டு இருக்காங்க.
அப்படி பண்ணாலும் நம்ம சொல்லக்கூடாது.
இப்போ வந்து இப்போ ஏதோ சமைப்பாங்க, ஏதோ நான் கூட அவங்க எல்லாம் செய்யறாங்க பார்த்தா அவங்க இன்னொரு யூடியூப்ல பார்த்து வந்திருப்பாங்க.
ஆ.
அவங்க எப்படின்னா அவங்க இன்னொரு யூடியூப் பார்த்துட்டு வந்து அவங்க சமையல் வ்ளாக்னு ஸ்டார்ட் பண்ணாங்க. அப்படிலாம் இல்லை, எல்லாருக்கும் திறமைகள் இருக்கு. அவங்கவுங்களுக்கு என்னென்ன வருதோ அதை வச்சு நிறைய பேர் வளர்ந்துட்டு இருக்காங்க. ஸோ எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் கண்டிப்பாக நான் சொல்றேன்.
ம். ஓகே. இனி எப்போ கண்டினியூ பண்ணுறோம்? சாயந்தரம் விளக்கு தொடச்ச ஆறுனதுலேருந்து கண்டினியூ பண்ண போகிறோம்.
ஆமாம் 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 ஆமாம். இதுக்கப்புறம் வந்து வெளியே போய் விளக்கெல்லாம் வாங்கிட்டு வரணும். இதுக்கப்புறம் தான் வாங்கிட்டு வந்து எல்லாம் காய வச்சு எல்லாம் பண்ணணும்.
ஓகேக்கா.
வெயிட் பண்ணுங்க. சரிடா, ஓகே ஓகேடா, ஓகே ஓகே.
என்னக்கா ஜிம்னாஸ்டிக்லாம் பண்ணுறீங்க? கால் எங்கேயோ இருக்கு, கை எங்கேயோ இருக்கு.
இல்லை துணி காய வைக்கணும்ல. பார்த்தீங்களா, வாசல் ஃபுல்லாக வந்து கார்த்திகை தீபம் தான். எங்களுக்கெல்லாம் காலையிலே தீபம் ஏற்றிட்டு இருந்தாங்க, வாசல்ல ஏற்றிட்டு. சரிங்களா, இதெல்லாம் 3-4 துணி இருக்காங்க அவங்களே.
ஹாய் சொல்லுங்கக்கா.
ஹாய் சொல்லுங்க அண்ணா. சீமா கீழே போட்டேன் அப்படிதான்.
அக்கா என்ன கையில் ஏதோ ஒளிவட்டம் தெரியுது.
அது வந்து எங்க வீட்டு மருதாணி. இல்ல இல்ல, அது வந்து எங்க வீட்டு மருதாணி.
கையில் ஒளிவட்டம் தெரியுது பாருங்க.
ஐயோ போய் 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 சொல்றா, போய் சொல்றா, போய் சொல்றா, போய் சொல்றா.
அது வந்து எங்க வீட்டு மருதாணி. இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, எங்க வீட்டு மருதாணி. சேம் கலர் பாருங்க.
அட கடவுளே.
கோலம் காலையில 6 மணிக்கு போடுவாங்களாம். 6 மணிக்கு. நாங்க போடுவோம் 11 மணிக்கு.
சரி ஆத்தா,
இப்பதான் வெளிச்சம் வந்திருக்கான், இப்பதான் விடியுதான், இப்பதான் சேவை கூவுச்சான். அங்க 2 காக்கா வந்து ஆய் போயிச்சான், இங்க மாடு சாணி போட்டுச்சான். இப்பதான் நாங்க கோலம் போடுவோம்.
அக்கா நீங்கள் சொல்கிறது யாரையோ சொல்கிற மாதிரி இருக்கே.
மழை பெஞ்சி,
யாரையும் இல்ல, இந்த இவங்களைத்தான் சொல்லிட்டு இருக்கேன்.
அதான் மழை பெஞ்சி ஊரே வெள்ளத்துல
என் தம்பி நாகா இருந்தாதான் அந்த வீடு வீடாவே இருக்கும். காலைல எந்திரிச்சானா பயப்புல அப்படி வா அப்படி சொல்லட்டுவான்.
நாகாவை கட்டி கொடுத்து.
பாவம் பயப்புல இப்ப வேலைக்கு போயிட்டு இருக்கு. நைட்டு 12 மணிக்கு வருது. காலை 7 மணிக்கெல்லாம் பார்த்தா பயப்புல இருக்க மாட்டேது, வேலைக்கு ஓடிடுது. என் தம்பி இருந்தாதான் அங்க வேலையே கரெக்டா நடக்கும். இங்க பாத்தீங்களா, 11 மணிக்கு கோலம்.
ம் ம்.
இப்ப வந்துரும் மழை. இந்த மழைக்கு எதுக்கு இந்த கோலம்? நான் கேக்குறேன். இதுல வேற நம்மள வந்து பேசுறது.
பேசிட்டியாத்தா? பேசு பேசு பேசு.
கவுண்டர் கிடைக்கல, வேற ஒண்ணும் இல்லை, கவுண்டர் இல்லைங்க. என்ன பேச முடியாது அந்த அளவுக்கு. இப்போ நான் கொடுத்து வச்சிருக்கல கவுண்டரு, அங்கிருந்து பதில் வராது. இப்போ யோசிக்கிறாங்க, யோசிக்கிறாங்க பாத்தீங்க, சிரிக்கிறாங்க, அப்படியே சிரிச்சே மழுப்புவாங்க, அப்படியே யோசிக்கிறாங்க என்ன சொல்லலாம் இவளுக்கு, ஒண்ணுமே இல்லை. ஏன்னா நாளே நான் வீட்டுல வேலை பார்த்துட்டு இருக்கேன்.
சண்டை போடுங்கக்கா.
சண்டை போடலாமா? சண்டைக்கு வா,
சண்டைக்கு வாடா.
சண்டைக்கு வாடா.
பார்த்தீங்கன்னா ஏன் இங்கே போட்டுன்னா மேலேயும் கூட கம்பி தான் இருக்கு. அதுக்கு இன்னும் நிறைய வேலை உள்ள நிறைய கம்பி.
இங்கே கம்பி இருக்குக்கா, நிறைய கம்பி.
இந்த ஏய் கரண்ட் இல்லடா, மேலே தர தொங்க விடுவான்.
கவர்மெண்ட் கட்டி விட்டுருக்கு.
காஞ்சதுக்கு அப்புறம் அதுவே அப்படியே அடிச்சு கீழே விழுந்துரும். தூக்கி உள்ள ஃபுல்லாக போட்டுக்கலாம்.
நல்லா தான் இருக்கு.
சீக்கிரம் இதாயிடும். ஆல்ரெடி இங்கே ஒரு கம்பி, இங்கே ஒரு துணி காஞ்சிட்டு இருந்துச்சு தம்பி.
நீங்க
நிஜமாதான் அது காத்துக்கு போய் விழுந்துருந்துச்சு. அது எப்போ கீழே விழுந்தது தெரியல. பார்த்தீங்கன்னா இப்போ மழை வர மாதிரி தான் இருக்குது. ஆனால் இந்த லைட்டாக கொஞ்சம் வெயில் அடிக்கிறதுனால ஃபுல்லாக இன்னைக்கு காய வச்சு எடுத்துடலாம். மேலே பார்த்தீங்கன்னா பெட்ஷீட்லாம் மேலே போடணும்.
என்னக்கா இப்போதானே க்ளீன் பண்ணீங்க, அதுக்குள்ளே இவ்வளோ குப்பையா?
அந்த வீட்டுக்குள்ளே தான் க்ளீன் ஆயிருக்கு.
அக்கா இப்போதாங்க க்ளீனிங் விளாகவே போட்டு முடிச்சோம், அது ரெண்டாவது க்ளீனிங் விளாகா?
இப்போதான் போட்டோம். இல்லை அது வந்து பர்த்டே கிளீனிங், இது வந்து ஹவுஸ் கிளீனிங்.
என்ன அது? இப்போ நம்ம வாரம் வாரம் ஒரு க்ளீனிங் விளாக் வரும்னு நினைக்கிறேன்.
ஐயோ இது தூசி அடைஞ்சிருக்குது தம்பி. அக்கா அக்கா சோப் போட்டு பண்ணலாம் அக்கா. எல்லாமே கொஞ்சம் சோப் போட்டு வாஷ் பண்ணி விடுங்க அக்கா.
என்னாச்சு?
பார்த்தீங்கன்னா எப்பயுமே வந்துட்டு எல்லா ஒர்க்கையும் நான் பண்ணுவேன். பட் எனக்கு முடியல. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் அந்த அக்கா வந்து பக்கத்து வீட்டில் தான் ஒர்க் பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு நமக்கு பண்ணிட்டு இருந்தாங்க, அதுக்கப்புறம் நானே பண்ணிப்பேன். இன்னைக்கு கொஞ்சம் ஹெவி ஒர்க்கு, அதனால பார்த்தீங்கன்னா துணை கூப்பிட்டா அக்காவுக்கும் உடம்பு சரியில்லை, அவங்களுக்கு உடம்பு சரியில்லை போல இருக்கு.
ஐயோ அப்படியா?
அவங்க கோல்டு, அவங்களுக்கு அந்த கோல்டு தான் நமக்கு வேலை செய்ய முடியாது இல்லையா?
ஆஹா.
அவங்க அதோட வந்து செய்கிறாங்க. அதனால எனக்கும் முடியல. இப்போ அவங்க செய்ய சொல்லலாமா கிளம்ப சொல்லலாமா அப்படின்ற மாதிரி இருக்கு. இது கலர் கோலப்பொடி தம்பி. இது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து
ரங்கோலி கோலம் போட போகிறோமா?
இல்லை இல்லை இதெல்லாம் எவ்வளோ இருக்குன்னு நினைக்கிறேன்
10 10 10 ஒரு 100 ருபீஸ்.
சொல்லு.
இது 10 ரூபா.
10 ரூபாய்க்கு யார் தருவீங்க? எங்கள் அப்பா வச்சிருக்காரு கடை.
அப்போ எவ்வளோ ஒரு பேக்கெட்டு?
ஒரு பாக்கெட் 20 ரூபா.
20 ரூபாவா?
ஒரு பாக்கெட் 20 ரூபா. எப்படியும் ஒரு 20 கலர் இருக்கும், 20 கலர் இருக்கும். எப்படியும் 400 ரூபா.
400 ரூபாவா?
இது பார்த்தீங்கன்னா நமக்கு எப்படியும் 2 வருஷம் வரும் தம்பி.
2 வருஷம் கோலம் அழியாமல் இருக்குமா?
டேய் கோலப்பொடி 2 வருஷம் வரும்.
கோலப்பொடி 2 வருஷம் வருமா? இல்லை அதில் போட்ட
இல்லை அதுக்கு மேலேயும் வரும் கோலம் போடாமே இருந்தோம்னா.
ஏன் 10 ரூபா வச்சிருந்தா காலகாலத்துக்கு வரும்.
அப்புறம் என்ன வாங்குறீங்க?
அப்புறம் வந்துட்டு சரி ஓகே, நமக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் வேலை முடியல. நம்ம நேரம் என்ன தெரியல, அந்த சிங்கில் தண்ணியெல்லாம் வெளியே எப்படி ரிட்டன் ஆயிடுச்சு உள்ள.
ஐயோ.
எப்படி இருக்கும் யோசிச்சு பாரு. இப்போ போய் பின்னாடி போயிட்டு அந்த அடப்பெல்லாம் எடுத்து விட்டுட்டு வந்தோம். இப்போ உங்களுக்கே காண்டாகும் தான், உங்களுக்கும் அப்படிதான் இருக்கும். வீட்டில் பாத்திரம் கழுவிட்டே இருப்பீங்க, தண்ணி டபால்னு வெளியே வந்தால் எப்படி இருக்கும்?
ம்.
அதுவும் நல்ல நாள் பொழுதுலாம் வேலை அவ்வளோ இருக்கும். அப்பதான் கரெக்டாக வெளில வரும்.
ஆனால் அதெல்லாம் தெரிஞ்சுமே நீ எப்படிலாம் இருக்க பார்த்தியா விஷயம். இந்த சாப்பாடு கிட்டத்தட்ட நீ எவ்வளோ நேரமாக சாப்பிட்டுக்க தெரியுமா?
அவங்க கொஞ்ச நேரம் சாப்பிட்டாங்க.
கேட்டால் அந்த படம் அந்த சாப்பிட்ற வரைக்கும் டிவி பார்க்குறேன்னு சொல்லிட்டு எவ்வளோ நேரம் சாப்பிட்டுட்டே இருப்பாங்க.
ஸ்கூலில் சாப்பிட ஆரம்பிச்சவ. அதாவது இன்றைக்கி நாங்கள் பாஸ்போர்ட்டுக்கு இன்றைக்கி நாங்கள் போக வேண்டிய அந்த ஒரு இது பார்த்தீங்கன்னா கேன்சல் ஆகி போச்சு. அதுக்கு காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ எடுத்துட்டு இருக்காப்புலையே அவர் தான்.
நான் இல்லை, மழைதான் காரணம்.
இன்னைக்கு மழை தான் காரணம்.
ஆ, நல்ல வேளை நான் அதுக்கு பயந்துட்டு தான் அவசர அவசரமாக கூப்பிட்டேன் கடைசியில்.
சரி இல்லை, நான் என்ன சொல்கிறேன், இல்லை இல்லை, நான் ஒன்று ஓப்பனாக சொல்லிட்டேங்களா, பாஸ்போர்ட்டுக்கு வந்து நானே இன்னைக்கு வந்துட்டு டைமிங் ஃபஸ்ட்டு எனக்கு தெரியல எனக்கு. அதுக்கப்புறம் அக்கா இல்லைக்கா இன்றைக்கி 3:30 மணிக்கெலாம் அங்கே இருக்கும்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகே, அப்போ என்ன பண்ணணும், டக்கு டக்குன்னு வேலையை பார்த்துட்டே இருந்தேன். சடனாக அக்கா இல்லைக்கா 12:30 மணிக்கா 12 மணிக்கான்னு சொல்லும் போது எப்படி இருக்கும், அப்போ தான் மணி 12:30 மணி. பாஸ்போர்ட் ஆஃபீஸ்க்கு ஆல்ரெடி எங்களுக்கு கேன்சல் ஆகிடுச்சு. இப்போது நான் போகலைன்னா நீ எப்போ போடுவாங்கன்னு தெரியாது. சரி போய் வைஷு போய் கூட்டு வந்த தம்பி இவளுக்கு போய் அப்போ தான் போய் சாப்பாடு கொடுத்துட்டு வந்த உடனே திருப்பியும் தாட்டி விட்டேன். தாட்டி விட்டோன்னே இவளுக்கு அங்கே மேம்க்கு கால் பண்ணி இந்த மாதிரி மேம் நீங்கள் பாப்பா வந்து தம்பி வருவாப்புல அவர் கூட அனுப்பி வச்சிருங்கன்னு சொல்லிட்டேன். இவர் வந்துட்டார், பாப்பாவோட இல்லை, இவர் மட்டும் தான் வந்தார். இது எனக்கு ஃபோன் பண்ணி ஃபோன் அடிக்குது, அம்மா நான் வெளியே வந்துட்டேன், ஏன் இன்னும் யாரும் வரல எனக்கு கூப்பிட்றதுக்குன்னு சொல்லிட்டு.
யார்கிட்ட ஃபோன் வாங்கி பண்ணேன்?
கலக்கலாம்.
இல்லை மேம் வந்து நாங்கள் யாராவது வந்து சைன் பண்ணாதானே அவங்க அனுப்பணும். இவளை எப்படி அனுப்புனாங்கன்னு எனக்கு தெரியல.
நீங்க சைன் பண்ணனாலதான் அவங்க அமுச்சே விட்டாங்க.
கிடையவே கிடையாது. சைன் பண்ணியா? பண்ணவே கிடையாது.
இல்ல கூப்பிட ஆள்
சரி அதெல்லாம் இல்லை, இப்போ அவள் சைன் பண்ணாமல் அனுப்பிவிட்டாச்சு. இப்போ எனக்கு அதெல்லாம் இல்லை. ஒருவேளை அவங்க என்கிட்ட பேசுனாலும் சரி ஓகேன்னு கூட அனுப்பிவிட்ருக்கலாம். ஆனால் இன்றைக்கி எக்ஸாம், ஆனால் பட் அவங்களுக்கு இன்றைக்கி எக்ஸாம் வைக்கல. அவங்களுக்கு இந்த எக்ஸாம் வந்து நெக்ஸ்ட் வீக்கில் வைப்பாங்களாம். இப்போ அதெல்லாம் இல்லை. பஞ்சாயத்து தூரம் வந்தார். வந்துட்டு அக்கா நேற்று ரெயின்னால பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நேற்று உள்ளவங்களுக்கு இன்றைக்கி மாற்றிருக்காங்க, இன்றைக்கி இருக்கிறவங்களுக்கு அடுத்த வாரம் மாற்றிட்டாங்க.
அடுத்த வாரம் ஷெடியூல் ஆயிடுச்சு.
ஆக மொத்தம் சரி அதெல்லாம் ஓகே, எதுக்கு இவர் எதுக்கு இப்போ வரவழைச்சோம்? ஒரு செகண்ட்ல நாங்களா இங்கே பேசி முடிவெடுக்க வேண்டிய விஷயத்த எதுக்கு இவளுக்கு எதுக்கு தேவையில்லாம நாங்கள் நான் கால் பண்ணி இவளுக்கு அங்கே வரவழைச்சு வந்து இங்கே ஒன்றுமே இல்லையாடா,
அதுதானப்பா. சரி விடுங்க, நம்ம சீக்கிரமாக போகலாம். விடுங்க. இப்போ வைஷு ஹெல்ப் பண்ணுறதை பார்த்து நீங்களே ஷாக்காக போகிறீங்க.
அப்படியே தூங்கிடுவாடா அவ.
என்னை பற்றி புகழ்ந்துக்கிட்டு இருக்க கெக்க புக்க கெக்க புக்கங்கிற
இல்ல, அம்மாக்காக நான் ஹெல்ப் பண்ண
அம்மாவுக்கு உதவி பண்ணி
ஓரளவுக்கு துணி எல்லாத்தையும் காஞ்சி எல்லாம் எடுத்தாச்சு. துணியெல்லாம் காஞ்சிருச்சு. எல்லாத்தையும் பாவம் அந்த அக்காவை வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க. அவங்களுக்கும் உடம்பு சரியில்லை. அவங்க சரி முடியலன்னு சொல்லிட்டு போக மாட்டேங்கிறாங்க, செய்யவும் பார்க்குறாங்க. சரி நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு மட்டும் தான் வேலையை வாங்க முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் கிளம்பிட்டாங்க. இன்னைக்கு ஒரு நாள் தான் அவங்களும் சேர்ந்து ரெண்டு பேரும் சேர்ந்து தான் ஒர்க் பண்ணோம். அவங்க வீடு மட்டும் தொடச்சி கொடுத்தாங்க.
வயசா ஒர்க் பண்ணல.
வைஷு வந்துட்டு வார்னிஷ் வாங்கிட்டு வந்து என்ன பண்ணாங்க, வார்னிஷ் வாங்கிட்டு வந்து எங்கள் ஃப்ரிட்ஜை தொடச்சி விட்டாங்க.
தொடச்சிக்கிட்டு இருந்தா.
ஃப்ரிட்ஜ் இப்போ தான் பளீர்னு சிரிக்குது. ஆமாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோதான். இப்போ போய் குளிச்சுட்டு நாங்கள் நேராக போயிட்டு விளக்கு வாங்கிட்டு வந்து நைட்டு விளக்கு போட்டு சாமி கும்பிட்டு முடிஞ்சிச்சு. இன்றைக்கி என்னென்னமோ பிளான் பண்ண போய் பாயசம் மட்டும் வச்சிடலாம் தம்பி. முருகன் சாமிக்கு வந்து பாயசம் வச்சிடலாம், சாம்பார் வச்சு சாப்பாடு வச்சிடலாம்.
ம் டன்க்கா.
ஓகே தானே? எனக்கு அவ்வளோதான் தெரியும். என்ன இதோட பார்த்தீங்கன்னா இந்த vlog வந்து முடியுது. ஸோ நம்மளுடைய கார்த்திகை தீபத்தோட க்ளீனிங் ஒர்க்லாம் முடிச்சு இதுக்கப்புறம் வந்து சாமி கும்பிட்றத போட்டுடலாம். நீங்கள் நினைப்பீங்க எல்லாத்தையும் போடுறேன் எல்லாத்தையும் போடுறேன்னுட்டு. அப்போ தேவையில்லாமலாம் பேசக்கூடாது சரிங்களா? இது வந்து எங்களுடைய சேனல், எங்களுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து என்னை பிடிச்சவங்க வந்துட்டு பார்ப்பாங்க. என்னுடைய டெய்லி ரொட்டீன்லாம் நாங்கள் போட்டுட்ருக்கேன். தேவையில்லாமல் வந்துட்டு கமெண்ட் பண்ணாதீங்க. இருந்தாலும் ரொம்ப ரொம்ப நன்றி.
கமெண்ட் பண்ணுறவங்களாம் என்ன கமெண்ட் பண்ணுறீங்களோ அது இங்கே வந்து பண்ணால் நல்லாயிருக்கும்.
ஓகேங்களா?
முடியல.
சாதாரண விஷயம் கிடையாது. சும்மா வந்துட்டு என்ன வீடியோ எடுக்கிறதுலாம் இன்னும் நீங்கள் அதுக்கு பேசாம வேலைக்கே போயிட்டு வந்துடலாம். இந்த ஒரு பொழப்பு பொழைக்கிறதுக்கு வேலை இது சாதாரண விஷயம்லாம் கிடையாதுங்க சரிங்களா?
வீடியோ எடுக்கணும், எடிட் பண்ணணும், கலர் செட் பண்ணணும், எல்லாத்தையும் பண்ணி உங்களுக்கு அப்லோட் வேறு பண்ணணும்.
ஈஸியாக உட்காந்து கமெண்ட் பண்ணுறது.
சரி, நான் போய் குளிக்கிறேன்.
உங்களை எவ்வளோக்கு எவ்வளோ நாங்கள் வந்து என்டர்டெயின்மெண்ட் பண்ணிகிட்ருக்கோம், உங்களை எப்படி சிரிக்க வைக்கிறோம், உங்களுடைய சோகத்தெல்லாம் மறந்து வந்து உட்காந்து ரிலாக்ஸாக உட்காந்து பார்க்க வைக்கிறோம். அப்போ நீங்கள் எங்களுக்கு நீங்கள் எவ்வளோ ஹார்ட்டின்னு கொடுத்தாலும் பத்தாது. ஸோ எனக்கு தேவை எனக்கு ஒரே ஒரு ஹார்ட் கொடுத்தா போதும், <laughs> ஒரே ஒரு லைக், அவ்வளோதான். ஸோ இந்த vlog இதோட முடிச்சுக்கிறேன். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, thank you so much, thank you so much, thank you, bye.
Bye.